நாம் ஏன் புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னா, புத்தகங்களை படித்து ஏன் அறிவை வளர்த்துக் கொள்கிறோம்? நம்மால் நமது தலையிலிருந்து மூளையிலிருந்து அறிவை பெற முடியாதா? நமது மூளை எவ்வளோ பெரிய வேலை செய்கிறது? மிகப்பெரிய வேலைகளை செய்கிறது. இதயம் எப்படி செயல்பட வேண்டும், உத்தரவுகளை பிறப்பிக்கிறது. இதயத்துக்கு நம்ம கைகால்களுக்கு எப்படி மூளை உத்தரவு பிறப்பிக்கிறதோ, மூளையில் ஒரு 2 பிரிவு இருக்குது. வெளியில் உள்ள கைகால்களை இயக்குகிற ஒரு மூளை பிரிவு ஒன்று இருக்குது. அது மாதிரி உடம்புக்குள்ள உள்ளுறுப்புகளை இயக்குகின்ற நிர்வகிக்கின்ற ஒரு மூளை ஒன்று இருக்குது. ரெண்டு மூளையில் 2 பிரிவு இருக்குது. ஒரு பிரிவு வந்து உள்ளுக்குள்ளே வேலையை பார்க்குது. உள்ளுக்குள்ள உறுப்புகளுக்கு தலைமை வகித்து அவைகளுக்கு என்ன தேவை, அந்த வேலையை அது ஒழுங்காக செய்யுதா, அதை நிர்வகிக்கிற வேலை வந்து ஒரு பிரிவு பார்க்குது. இன்னொரு பிரிவு வந்து வெளியில் உள்ள இந்த கைகால்கள், இந்த வெளி உலகத்தை பார்க்குது. உள்ளுலகத்தை பார்த்து உள்ளுலகத்தில் உள்ள வேலைகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு மூளை ஒன்று இருக்குது. ஒரு பிரிவு மூளையின் ஒரு பிரிவு உள்ளுடல் உறுப்புகளை நிர்வகிக்கின்றது. இன்னொரு பிரிவு என்னது, வெளியில் உள்ள உலகத்தில் நாம் எப்படி நடக்கணும், எப்படி பாதுகாப்பாக நடக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத நிர்வகிக்கிற ஒரு பிரிவு மூளையின் ஒரு பிரிவு என்பது வெளியில் உள்ள உலகத்தில் நாம் எந்த கால்கள் எங்கே போகணும், இந்த வாய் என்ன பேசணும், இந்த கைகள் எப்படி வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் உள்ள இந்த கண்கள் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, இப்படி எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இப்படி ஒரு அறிவு நமக்கு தேவைப்படுகிறது. இதை வந்து மூளையின் இன்னொரு பிரிவு கவனித்து கொண்டிருக்கிறது. அப்போது இவ்வளோ திறமை வாய்ந்த ஒரு மூளைக்கு உனக்கு தேவையான அறிவை வந்து உனக்கு தர தெரியாதா? அப்போ வந்து நீ போய் புத்தகத்தை போய் தான் படிக்கணுமா? உனக்கு தேவையான அறிவை நீ புத்தகத்தில் போய் தான் படிக்கணுமா? ஏன் படிக்கலைன்னா நீ முட்டாளாயிருவியா? ஏன் உன் மூளைக்கு உனக்கு தேவையான அறிவை கொடுக்க தெரியாதா? அப்போ வந்து புத்தகங்கள் எப்போ கண்டுபிடிச்சது? அப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மனுஷங்க எதை படித்தாங்க, எதை படித்து புத்திசாலியாக இருந்தாங்க? அன்னைக்கு புத்தகங்கள் கண்டுபிடிக்கப்படாத, ஓலைச்சுவடிகள் கண்டுபிடிக்கப்படாத காலம். இப்போ புத்தகம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் அப்போ என்ன ஓலைச்சுவடியை பார்த்து அறிவு வளர்த்துக்கிட்டாங்களா? ஓலைச்சுவடியில் எவ்வளோ தான் படிச்சிட முடியும்? ஓலைச்சுவடியில் என்ன வந்து சும்மா கவிதை தான் எழுத முடியும், ஏதாவது பஞ்சாங்கம் தான் எழுத முடியும். ஓலைச்சுவடியெல்லாம் படித்து அறிவாளி ஆக முடியுமா? ஓலைச்சுவடியில் ஒரு எழுத்து எழுதுறதுக்கே, ஒரு எழுத்தை எழுதுறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். அப்போ ஓலைச்சுவடி அந்த காலத்தில் வீட்டுக்கு வீடு வச்சுருந்துருக்கலாம். ஆனால் பெரிய அதை படித்தே ஒருத்தர் பெரிய அறிவாளியெல்லாம் ஆகிட முடியாது. அப்போ அந்த காலத்தில் மக்கள் அறிவாளியாக இல்லையா? நாம் இன்றைக்கி பேசுகிற மொழியை யார் கண்டுபிடிச்சா? அந்த காலத்தில் கற்காலங்களில் வாழ்ந்தாங்க பாருங்கள். அப்போ தான் அந்த மனுஷங்க, கற்காலங்கிறது ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்திற்கு முந்தைய காலம்தான் கற்காலம். ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு முன்பு கற்காலங்கள் தான், அதற்கு முன்பு வரை கற்காலம் தான். அப்போ அந்த கற்காலத்தில் மக்கள் அறிவோடு இல்லையா? கற்காலத்தில் கண்டுபிடித்த மொழி தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம். கற்காலம் வரைக்கும் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மொழி நல்லா வளர்ச்சி பெற்றிருந்தது, நல்லா வளர்ந்தது. அவங்க தான் மொழியவே வளர்த்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களால கஷ்டப்பட்டு வாழவே முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட உலோகங்களால் ஆன எந்த ஒரு அருவா கிடையாது, மண்வெட்டி கிடையாது, கத்தி கிடையாது, கடப்பாரை கிடையாது, உளி கிடையாது, சுத்தியல் கிடையாது.
அவங்களால உலோகங்கள் இல்லை, உலோகங்களால் ஆன ஆயுதங்களும் கருவிகளும் இல்லை. அதனால் அவர்கள் கஷ்டமே பட முடியாது. இப்போ உங்கள் தோட்டத்தில் ஒரு 10 ஏக்கர் தோட்டத்தை உங்கள் கையில் கொடுத்துட்டோம்ப்பா. அந்த 10 ஏக்கர் தோட்டத்தில் உங்களுக்கு தோட்டம் கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட எந்த கருவியுமே கொடுக்கல. மண்வெட்டி இல்லை, கடப்பாரை இல்லை, சுத்தியல் இல்லை, ஈட்டி இல்லை, எந்த ஒரு உலோகத்தாலான கருவி உங்கள் கையில் கொடுக்கவே இல்லை. 10 ஏக்கர் நிலத்தை வச்சு நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? அதில் உங்களுக்கு பம்பு செட்டும் இல்லை. ஆனால் ஒரு ஆழமான கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிணறே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குது, 100 ஏக்கர் நிலமே இருக்கட்டும், உங்கள் கையில் எந்த ஒரு ஆயுதமே இல்லைன்னா அதை வச்சு உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. உங்களால் கஷ்டப்படவே முடியாது. அந்த தோட்டத்தில் கஷ்டப்படவே முடியாது. 100 ஏக்கர் உங்கள் கையில் கொடுத்தாலும் உங்கள்கிட்ட ஆயுதங்கள் இருந்தால் தான் உங்களால் கஷ்டப்பட முடியும். அந்த 100 ஏக்கரையும் உங்களால் ஏதாவது மாற்ற முடியும், ஏதாவது விளைய வைக்க முடியும், உங்கள்கிட்ட மண்வெட்டி இல்லை, அருவா இல்லை, கத்தி இல்லை, கடப்பாரை இல்லை, சுத்தியல் இல்லை, எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிறது மரக்குச்சிகளும் கல்லுகளும் தான் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா குழியை நோண்டுவீங்க, கையை வச்சு குச்சியை வச்சு நோண்டுவீங்க. எவ்வளோ தூரம் தான் நோண்டுவீங்க? ஒரு வயலை உழ முடியாது. ஒரு வயலை உங்களால் உழுவதற்கு முடியாது. ஒரு மரத்தை வெட்ட முடியாது. ஒரு குழியை தோண்ட முடியாது. கிணறு தோண்ட முடியாது. கிணறு தோண்டுவீங்க, பாறை வர்ற வரைக்கும் தோண்டுவீங்க, ஒரு 6 அடி தோண்டுவீங்க. அதுக்கப்புறம் பாறை வந்துடும். அதுக்கப்புறம் எப்படி அந்த பாறையை உடைப்பீங்க? ஏன்னா உங்கள்கிட்ட சுத்தியல் இல்லை, கடப்பாறை இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ கஷ்டப்படவே முடியாது. உலோகங்கள் இல்லாத காலத்தில் மனுஷங்களால் கஷ்டப்படவே முடியாது. கஷ்டப்படணும்னு நினைக்கவே முடியாது. கஷ்டப்பட முடியும் அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. கஷ்டப்பட முடியும், மனுஷங்களால் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட முடியுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்போ கற்காலத்தில் மக்கள் வந்து கஷ்டப்படவே இல்லை. ஏன்னா எப்போ கஷ்டப்படுறாங்கன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். அதே 100 ஏக்கர் நிலம், ஒரு 10 ஏக்கர் ஒருத்தர் கொடுத்துட்டோம், அவர்கிட்ட எந்த கருவியுமே இல்லை, மண்வெட்டி இல்லை, கடப்பாறை இல்லை, சுத்தியல் இல்லை, உளி இல்லை, அருவா இல்லை, ஈட்டி இல்லை, எதுவுமே இல்லை, உலோகங்களால் எதுவுமே இல்லை. அப்போ அந்த 10 ஏக்கர் நிலத்தை அவங்க எப்படி பயன்படுத்துவாங்க? அதை வச்சுட்டு அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த 10 ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு குழியை தோண்ட முடியாது, பெருசாக ஒன்றுமெல்லாம் பண்ண முடியாது, கிணறுலாம் நோண்டவே முடியாது. அப்போ அவங்களால கஷ்டப்படவே முடியாது. உலோகங்கள் இல்லாத கற்காலங்களில் மக்களால் கஷ்டப்படவே முடியாது. கஷ்டப்பட முடியும் அப்படிங்கிறது தெரியாது. மனுஷங்களால் விண்வெளிக்கு போக முடியும்னு நினைக்கிறாங்க, மனுஷங்களால் முடியாது எதுவும் இல்லைன்னு நினைக்கிறாங்களா? அந்த சிந்தனையை எப்போ வந்து தெரியுமா? உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். அப்புறம் தான் மரத்தை வெட்டுறாங்க. ஓ, மரத்தெல்லாம் வெட்ட முடியுமா? ஓ, இந்த குழியை தோண்டி இந்த பாறையை உடச்சி ஒரு கிணறெல்லாம் தோண்ட முடியுமா? வீடெல்லாம் கட்ட முடியுமா? ஓ, இது தெரியாமல் போச்சே. அந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனுஷங்களுக்கான தன்னம்பிக்கை வேறு மாதிரி இருந்தது. அது வரைக்கும் அவங்களுடைய தன்னம்பிக்கை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்தது. அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தது, ஆனால் எளிமையான தன்னம்பிக்கை. ஒரு மரத்தை வெட்ட முடியும்னு அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இல்லை. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் ஒரு மரத்தை வெட்ட முடியும், ஒரு கிணறு தோண்ட முடியும், அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை அவங்களுக்கு இல்லவே இல்லை. அதெல்லாம் நம்மளால் முடியாது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை இருந்தது, ஒரு குறைவான தன்னம்பிக்கை.
அப்போது அந்த மக்கள் வந்து நல்லா சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் உழைச்சிருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் உணவை தேடுறதுக்காக உழைச்சிருப்பாங்க. அப்புறம் குடும்பமாக குழந்தை, அப்போ பொழுதை போக்கணும், குடும்பமாக குழந்தைகளோடு வாழ்ந்திருப்பாங்க. அப்போது நல்லா பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு பொழுதுபோக்கே உட்காந்து பேசுகிறதுக்கு நல்ல நேரம் கிடச்சிருக்கும். அன்பை தவிர இந்த உலகத்தில் ஒன்றும் பெரிய ஒன்றும் கிடையாது. அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். அறிவு தான் அவங்களுக்கு, அறிவுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அந்த எண்ணம், அறிவோடு இருந்து அப்போ தான் உட்காந்து பேசணும், பொழுதுபோக்கணும் அப்படிங்கும்போது உட்காந்து பேசும்போது அறிவுபூர்வமாக பேசுகிறதுல ஒரு வரவேற்பு, ஒரு பெருமை. இப்படி எளிமையான வாழ்க்கை அவர்கள் வாழும் பொழுது அவர்களுக்கு எது பெரிதாக இருந்திருக்கும் அந்த வாழ்க்கையில்? நல்லா அறிவுபூர்வமாக பேசுகிறது பெரிதாக இருந்திருக்கும். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நல்லா ஆடி இருப்பாங்க, பாடி இருப்பாங்க, ஓடி இருப்பாங்க, விளையாடி இருப்பாங்க. அதனால் உடம்பு ஆரோக்கியமாக இருந்திருக்கும். அப்போ தான் இந்த மொழியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. நாம் பேசுகிற மொழி இருக்குல்ல, அம்மாங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க. குடும்பம், கூட்டு குடும்பம், உறவு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, அறிவு, இது எல்லா வார்த்தையும் அப்போ கண்டுபிடிக்கப்பட்டது தான். அவங்க ஒழுக்கமாக வாழ்ந்து தான் ஒழுக்கங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அம்மா உறவு முறைக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க எவ்வளோ கட்டுப்பாடாக வாழ்ந்திருக்காங்க. அக்கா, அம்மா, பாட்டி, இந்த உறவெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உறவு முறையில் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அக்கா, தம்பி, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. குடும்பங்கிறத அவங்க தான் அவங்க ஒரு மொழியவே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க பாருங்க. கற்காலங்களில் அவர்கள் அற்புதமான வாழ்க்கை. எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சானோ அப்போ தான் வந்து அந்த கற்காலங்களில் மக்கள் கண்டுபிடித்த அந்த மொழி வந்து உலோக காலங்களில் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அழியத் தொடங்கியது. அப்போ தான் கெட்ட வார்த்தைகளே வருது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே நிறைய வேலைகள் வருது. உலோகத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்கள்லாம் வருது. அப்போ வந்து மனுஷங்க ஒன்றா உட்காந்து பேசுகிற நேரம் குறையுது, அன்பு குறைஞ்சி போகுது, பாசம் குறைஞ்சி போகுது, கஷ்டப்படுறாங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் முரட்டுத்தனமாக கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. மரம் வெட்டுறாங்க, நிலத்தை உழுவுறாங்க. ரொம்ப கஷ்டப்படும் போது அதில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தொழிலே. அப்போ மனுஷங்களுக்கு இடையே இடைவெளி அதிகமாகுது. மனுஷங்க ஒன்றா உட்காந்து பேசுகிற நேரம் குறைஞ்சி போகுது. குறைஞ்சி போனோடனே அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க தொழில் செய்கிறதுல நேரம் அதிகமாகி போகுது, பாசம் குறைஞ்சி போகுது. அப்போ தான் வந்து வெறுப்பு அதிகமாகுது, மனுஷங்க மேலே வெறுப்பு அதிகமாகுது. அப்போ தான் கெட்ட வார்த்தைகள் தான் உருவாகுது. அப்போ தான் மொழி அழிய தொடங்குது, மொழியை சிதைக்கிறாங்க. அது வரைக்கும் கற்காலங்களில் மொழி என்பது வளர்ந்து கொண்டிருந்தது. அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிச்ச காலத்தில் மொழி என்பது அழிய தொடங்கியது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் சிலர் வந்து அந்த மொழியை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. ஆனாலும் அது எந்த அளவுக்கு அவங்களால முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்னைக்கு கற்காலங்களில் எல்லா மக்களுமே மொழியை வளர்த்தாங்க. அதாவது வாழ்ந்து வாழ்ந்து பார்த்து தான் அந்த மொழியவே கண்டுபிடிச்சாங்க. குடும்பம் குடும்பமாக வாழ்ந்து தான் குடும்பங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. கூட்டு குடும்பமாக உறவு முறை, நல்ல உறவு முறையரோடு நல்ல அன்பு பாசத்தோடு வாழ்ந்து தான் உறவு முறைக்கு பேரெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. கட்டுப்பாடாக வாழ்ந்து தான் கட்டுப்பாடுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி ஒட்டுமொத்த மக்களே வாழ்ந்து ஒரே மாதிரி வாழ்ந்து அந்த மொழியை கண்டுபிடிச்சாங்க.
இன்றைக்கி மொழியை யாரோ வந்து தமிழ் படித்தவங்க தான், அந்த தமிழ் மொழி ரீதியாக படித்தவங்க தான் மொழியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்களாம் அதை அழிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. மொழி காவலர்களாக அந்த மொழியை படிக்கிறாங்கள்ல பாடமாக, அவங்க தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் தான் அப்படி. வெளிநாடுகள்லாம் ஜப்பான்லலாம் ஜப்பான் மொழியில் மட்டும்தான் அந்த மக்கள் பேசுகிறாங்க. அப்படின்னா அந்த மக்கள் அனைவருமே அந்த ஜப்பானிய மொழியை வளர்ப்பதற்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. மக்கள் அனைவரும் மக்கள் மொழியாக அது இருக்கிறது. மக்கள் இங்கே வந்து அந்த துறை சார்ந்த மொழியாக அது மாறிவிட்டது. தமிழ் மொழி என்பது அது ஒரு துறை சார்ந்த மொழியாக, மக்கள் மொழியாக இல்லை. மக்கள் மொழி என்பது ஆங்கிலமாக, ஆங்கிலத்தின் மீது தான் மக்களுக்கு கவனம். அப்போது கற்காலங்களில் மக்கள் வந்து நல்லா ஜாலியாக இருந்தாங்க, அதாவது மகிழ்ச்சியாக இருந்தாங்க, அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க, அவங்களுக்கு நோயே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. எப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறான்னா உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடும் போது தான் அவங்க உலோகத்தை, அதனால் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படுது, ஆற்றல் ஏற்படுது. அப்போ தான் வந்து பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம், பிறரோடு சண்டை போட வேண்டும் என்கிற எண்ணம், பிறரை அடக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் என்கிற எண்ணம், அதற்கு உலோகங்கள் இவங்களுக்கு தேவைப்படுது. எப்போ உப்பு கலந்து உணவு சமைச்சு சாப்பிட்டாங்களோ அப்போ உடம்புல அதிகமாக வலிமை ஏற்படுது. அப்போ தான் யாரையாவது அடக்கணும், ஒடுக்கணும், சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதுக்கு இந்த உலோகங்கள் தேவைப்படுது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே ஆயுதங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. ஆயுதங்களை வச்சு சண்டை போடுறாங்க. ஆயுதங்களை வச்சு கருவி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் கருவியும் செய்கிறாங்க. இந்த மாதிரி மனித வாழ்க்கை உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டத பிறகு, அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட முன்பு, அதுக்கு முன்பு பின்பு என இரண்டு பகுதிகளாக நம்ம பிரிக்கலாம்.